Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram. Accredited A plus by N A C.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
சரக்கு வந்து ஹை ரேஞ்சில் சொல்லுவா இல்லை லோ ரேஞ்சில் சொல்லுவா?
லோ ரேஞ்சில் நூற்றம்பது எவ்வளோ வருது?
நூற்றி எண்பது இல்லை, இரநூத்தி பத்து.
ஆ
எக்ஸ்பிரஸ்ஸு மா இது இருக்குது இப்போலாம்.
சார்,
எக்ஸ்பிரஸ் ரம்மு மானிட்டர் பிராந்தி.
ஒன் மேன் ஆர்மி ரம் இருக்குது.
மொத்தமே அவ்வளோதானாண்ணா?
ஆ, ரெண்டு இது இருக்குது.
ஹை ஹை ரேஞ்சில் எவ்வளோண்ணா?
ஹை இதில் இருக்குது, ஹை ரேஞ்சில் இருக்குது. பாக்ஸ் ஐட்டம்
பாக்ஸா?
இம்ராயில்.
இம்ப்ராய்ட்
Kodaikanal நகர் மற்றும் மலை கிராமங்களில் Tasmac கடைகள் இருந்தும் சிலர் மொத்தமாக மது பாட்டில்களை வாங்கி அதிக விலைக்கு விற்பனை செய்வது தொடர்கதையாக உள்ளது. வில்பட்டி ஊராட்சியில் Tasmac கடை இல்லாததால் வில்பட்டி பிரிவு பகுதியில் டென்ட் அமைத்து கள்ளச்சந்தையில் மது விற்பனை ஜோராக நடக்கிறது.
பீர்ண்ணா?
எங்கேயா ஒருத்தன் கூட இல்லை, பூரா வேலைக்கு போயிட்டுன்றாங்க.
முந்நூற்றி இரநூத்தி எழுபது இரநூத்தி எண்பது
பீரில் என்னென்னண்ணா?
மரஞ்சாமுத்தேன்.
டென் தௌசண்ட்.
டென் தௌசண்ட் மட்டும்தான் இருக்கா?
அதான் ஆறு ஏழு மணி ஆயிருமா?
ஏ, லோக்கல்லே வாங்கிடுவாண்ணா?
அஜித்து போயிருந்தேன், அவனை கேட்டால் ஆள் இல்லை மாப்பிள்ளான்றியா.
ஆ, லோக்கலில் என்னண்ணா சொன்னீங்க?
ம்
நான் லோக்கலில் வந்து ஒன் மீன் ஆர்மி இருக்குது, ரம்மில்
ஆ
ஆ.
எக்ஸ்பிரஸ் ரம்மு இருக்குது.
அதிக கிராமங்களை கொண்ட வில்பட்டி ஊராட்சியில் விவசாயமே முக்கிய தொழிலாக உள்ளது. இங்குள்ள இளைஞர்கள் தொழிலாளர்களை குறிவைத்து கள்ளச்சந்தையில் மது விற்கப்படுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதை தடுத்து போலி மதுபானங்களை விற்பவர்கள் மீது போலீசார் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.
சீக்கிரம் கொண்டு வந்து கொடுத்தலாம். அவ்வளோ பெரிய வேணா குறுக்க மறைச்சு நிப்பாட்டியிருக்கேன்.
இந்தா இந்தா கொடுத்துட்டேன், இந்தா கொடுத்துட்டேன்,
ஏ, பிராண்டி இருக்கும், ரம்மு இருக்கும்.
குறுக்க மறைச்சு நிப்பாட்டிருக்கேன். பஸ் வந்தால் கூட போகாது.
பிராண்டி ஒரு கோட்டர் தந்துருங்கண்ணா.
இந்தா கொடுத்துட்டேன். பிராந்தி ஒரு ஓட்டுரு.
ஆமாண்ணா. எப்படி சாங் வாங்கண்ணா? சரி பாய்.